பில்லி கிராம்ன்ற பெரிய இவாஞ்சலிஸ்ட் வந்து ஒரு இடத்துல ஒரு க்ரூசைட் வச்சுக்கிட்டு இருக்காரு அமெரிக்கால. ஒரு க்ரூசைடை பிளான் பண்ணிட்டு அவர் எப்படின்னா க்ரூஸ் மீட்டிங் நடத்தணும்னா பெரிய ஸ்டேடியமே எடுப்பார். அவர் சும்மா சின்ன ஹால்லாம் கிடையாது, ஸ்டேடியமே எடுத்து அங்கே மீட்டிங் நடத்த போறாரு. அடுத்த நாள் மீட்டிங் நடக்க போது முந்தின நாள் வந்து அந்த மீட்டிங்காக பிளானிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு மீட்டிங் அங்கே நின்று பேசிட்டு இருக்காரு. அதுக்கே நூற்றுக்கணக்கான ஜனங்க இருக்காங்க. மைக்கில் பேசிக்கிட்டு இருக்காராம். பேசிட்டு இருக்க போதான் உணர்றாங்களாம், மேலேயும் கீழேயும் இப்படியும் அப்படியும் பிளேன் போதான். ஏன்னா பக்கத்தில் ஒரு ஏர்போர்ட் இருக்கு. இந்த பக்கம் பிளேன் போன்றதை யோசிக்கல அவங்க. அதனால வரக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸையும் யோசிக்கல. மேலேயும் கீழேயும் போதான். அதனால அவர் பேசுறதே கஷ்டமாயிடுச்சு அன்னைக்கு அந்த பிளானிங் மீட்டிங்ல. அவர் யோசித்தாராம், எப்படி இந்த மாதிரி போச்சுன்னா நாளைக்கு எப்படி மீட்டிங் நடத்துறது, எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றது, பேசினா கூட யாரும் உருப்படியா கேட்க முடியாது. அதனால அங்கேயே அந்த அது நடந்துட்டு இருக்கப்போவே அங்க மீட்டிங்ல இருந்தவர் எழுதுறாரு இதை பத்தி. திடீர்னு நின்னாராம், நிறைய பிளேன் ஏற்கனவே போயிடுச்சு, நின்னாராம். திடீர்னு மைக்லேயே ஒரு ஜெபத்தை எடுத்தாராம், ஆண்டவரே நாளைக்கு தயவு செய்து இந்த பிளேன் எல்லாம் நிற்கும்படி செய்யும். அப்புறம் அது பாட்டு கண்டுக்காம மீட்டிங் மற்ற காரியங்களை பேசிட்டு இருந்தாராம். எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு, நான் இந்த மாதிரி யார் ஜெபிப்பா? அடுத்த நாள் நீங்க நம்ப மாட்டீங்க, நியூஸ் பேப்பர்லேயே வந்துதான். அந்த நேரங்களில், அந்த சில மணி நேரங்களில் அந்த பக்கம் வர பிளேன்லாம் வேற ரூட்ல திருப்பி விட்டாங்களாம். ஏன்னா அங்கே ஒரே காற்றும் அதுவும் மற்ற காரியங்கள் அங்கே இருந்ததுனால அப்படி கொண்டு வர முடியலையா. ஒரு மனுஷன், பில்லி கிராம் பெரிய தேவ மனுஷன் ஆனாலும் அவர் ஒரு மனுஷன்தான். அவர் ஜெபித்தார், எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது. நான் பேசுறது இங்க இயேசு ஜெபிக்கிறார், இயேசு ஜெபிக்கிறாருங்க. இது வேற லெவல். அவர் வெறும் சில பிளேன் நிற்கும்படி அப்படிலாம் ஜெபிக்கல. அவர் ரொம்ப பயங்கரமான ரிக்வஸ்ட் ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறாரு? இவர்களை உம்முடைய நாமத்தினால காத்து கொள்ளும், எல்லா தீமை நின்று காத்து கொள்ளும், கடைசி வரைக்கும் அவர்களை பத்திரமா வையும், ஒரு நாள் என்னுடனே குடன் அவர்கள் என்றென்றைக்கும் இருக்கணும், என்னுடைய மகிமையை பார்க்கணும், அது வரைக்கும் அவர்களை கொண்டு வாரும், கடைசி வரைக்கும் நீங்க நல்லா பத்திரமா போய் சேருவீங்கன்றதற்காக எல்லா விசுவாசி, உண்மையான விசுவாசிக்காகவும் ஜெபித்தார். எவ்வளவு பெரிய ஜெபம்! இந்த மாதிரி ஜெபத்தையே பார்க்க முடியாது. நம்ம பிரேயர்ஸ் எல்லாம் பாருங்க, சின்னதா இருக்கும். ஆண்டவர் இது வேணும் அது வேணும், இது பயங்கரமா இருக்குது. ஆனா இதை நம்பலாம். ஏன்னா இயேசு ஜெபிச்சார்னா முடிஞ்ச மாதிரி. இயேசு ஜெபிச்சார்னா முடிஞ்ச மாதிரிங்க. இயேசுடைய ஒரு ஜெபத்துக்கு கூட பதில் அளிக்காம இல்ல பிதா. இயேசு ஜெபிச்சார்னா முடிஞ்ச மாதிரி. நம்புறீங்களா இயேசுனுடைய ஜெபம்? என்னை பொறுத்த வரைக்கும் இயேசுடைய ஜெபமே ஒரு வாக்குத்தத்தம் மாதிரி, ஒரு கேரண்டி மாதிரி. அவர் ஜெபிச்சிட்டாரா முடிஞ்ச மாதிரி எடுத்துக்கலாம், நிச்சயம் அது நடக்கும். அவருடைய ஜெபத்தை நம்புங்க. அவர்